Praise Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்மையும் கிருபையும் ஆண்டவருடைய சமாதானம், ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய அனுகிரகம் அதெல்லாம் உங்களையும் உங்க குடும்பத்தையும் இந்த புதிய நாள்ல உங்களை பின்தொடரட்டும் என்று சொல்லி இந்த புதிய நிகழ்ச்சிக்கு இந்த காலை ஒளி ஒவ்வொரு நாளும் புதுசா இருக்கு இல்லையா? அப்ப இது புது நிகழ்ச்சி தானே இல்ல? ஆண்டவருடைய புதிய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய சமூகத்துல ஆண்டவர் வந்து நில்லு அப்படிங்கிறாரு. இப்ப அனுதினமும் அவருடைய சமூகத்துக்கு நம்ம நாடி வரும் பொழுது, சந்தோஷத்தோடு வரும் பொழுது அந்த புதிய கிருபை நம்மை அது சந்திக்கும். ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம வரும் பொழுது, என் சந்நிதிக்கு நீங்க வரும் பொழுது துதித்தலுடனே வாருங்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப அவருக்கு துதின்னா அவ்வளவு பிடிக்கும். தன்னோட துதியை வந்து நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. அப்போ இந்த வேலையில கூட முதலாவது அவரை நம்ம துதித்து அவரை சந்தோஷப்படுத்தி இதுக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம்.
நான் தவறும் போது என்னை தூக்கி நீரே, நான் அழுத நேரம் கண்ணீர் துடைத்தீரே. நான் தவறும் போது என்னை தூக்கி நீரே, நான் அழுத நேரம் கண்ணீர் துடைத்தீரே. உம் அன்பை எப்படி மறப்பே, உம் அன்பை என்னவென்று சொல்லுவே. உம் அன்பை எப்படி மறப்பே, உம் அன்பை என்னவென்று சொல்லுவே. எல்ரோஹி எல்ரோஹி என்னையும் கண்டீரையா. ஆ, எல்ரோஹி எல்ரோஹி என்னையும் கண்டீரையா. எனக்கு எல்லாமே நீ தானையா, எனக்கு எல்லாமே நீ தானையா.
தாயின் கருவிலே தெரிந்து கொண்டீரே, தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே. தாயின் கருவிலே தெரிந்து கொண்டீரே, தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே. ஏழையாம் என்னை உம் கையில் வரைந்து நினைத்தீரே, நன்றி ஐயா. ஏழையாம் என்னை உம் கையில் வரைந்து நினைத்தீரே, நன்றி ஐயா. எல்ரோஹி, எல்ரோஹி, என்னையும் கண்டீரையா. எல்ரோஹி, எல்ரோஹி, என்னையும் கண்டீரையா. எனக்கு எல்லாமே நீ தானையா, எனக்கு எல்லாமே நீ தானையா.
ஆண்டவருடைய பிரசன்னத்தோட ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம முதலாவது ஆண்டவரை கேட்கணும், ஆண்டவரே என் கூட பேசுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த வேதத்தில் இருக்கிற அந்த வேத எழுத்துக்கள்லாம் ஆண்டவர் என்ன செய்வாங்க, தேவ ஆவியினாலே அவர் எழுதி வச்சிருக்காங்க. பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரு, அந்த பரிசுத்த வார்த்தைகளுக்கான விளக்கங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லுவாரு. திறந்த மனசோடு சொல்லும் ஆண்டவரே, என் அடியான் நான் கேட்கிறேன்னு நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டு பழகிக்கணும். சரியா? சரி, இன்னைக்கான ஒரு வேத வசனத்தை நம்ம பார்ப்போமா? சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 17வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணிவித்தனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப இந்த வசனத்துல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, முளைக்க பண்ணுவேன், ஆயத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாங்க. முளைக்க பண்ணினேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இல்லாத ஒரு காரியத்தை ஆண்டவர் என்ன செய்வாங்க, நமக்காக அதை உருவாக்கி அதை வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆயத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில அதாவது ஏற்கனவே இருக்கிறத என்ன செய்யறாங்க, அதை வந்து ஆயத்தம் செய்து அது நமக்காக ஆண்டவர் தராங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாவீதுக்காக ஆண்டவர் ஒரு காரியத்தை முளைக்க பண்ணுவேன், நான் ஆயத்தம் பண்ணி தருவேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தேவனுடைய சமூகத்துல நீங்க ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிற்கும் பொழுது ஆண்டவரும் உங்களுக்கு சொல்கிற வாக்குதான் இல்லையா? இது விசுவாசிக்கிற எவனுக்குள்ளும் எவர் மேலும் பலிக்கும், இதற்கு வித்தியாசம் இல்லைன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்ப வேதத்துல இருக்கிற இந்த பரிசுத்த வார்த்தைகளை எதுக்காக ஆண்டவர் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதை படிக்கிற ஒவ்வொருவருக்கும், அதாவது நம்ம யார படிக்கிறோம், இப்ப தாவீதை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? இப்ப தாவீதுக்கு செய்த ஆண்டவர் எனக்கும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்பியும் பொழுது ஆண்டவர் அந்த நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தி நமக்கும் அதை செய்ய ஆண்டவர் வைக்கிறார். அதனாலதான் ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்குதான். இந்த வார்த்தைகளை நீங்க நம்பும் பொழுது அது என்ன செய்யும்? உங்களுக்குள்ள அது மாம்சமாய் அது வெளிப்படும். என்ன காரியமாய் ஆண்டவர் அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில அனுப்பி தராங்களோ அதுவாக ஆண்டவர் மாறும்படியா ஆண்டவர் செய்வாரு. பரிசுத்த வேதாகமானது நம்முடைய நம்பிக்கை குறைத்து போடுவதற்கு அல்ல, நம் நம்பிக்கை விருத்தி அடைய செய்வதற்காக இருக்குது. அதனாலதான் நீதிமான் விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் தேவன் என்ன செய்யறாரு? அவங்களை ஆண்டவர் எழுந்திருக்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுது. அப்ப இந்த வேதத்தை நீங்க படிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். கர்த்தருடைய வார்த்தை, அத வேத வசனத்தை நீங்க படிக்க படிக்க என்ன செய்வாங்க? ஒரு விசுவாச ஆண்டவர் உங்களுக்கு தருவாங்க. உலக மனுஷங்க சொல்லலாம், இது முடியாது, இது ஆகாது, இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கவலைப்படலாம். ஆனா தேவனுடைய வார்த்தையை நீங்க படிக்கும் பொழுது எதிர்பாராத சூழ்நிலைகள், நம்பிக்கையே இல்லை, அந்த சூழ்நிலை முழுவதும் ஒரு இருளான ஒரு சூழ்நிலை தான். ஆனா தேவனை சார்ந்து கொள்கிற மனிதர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வாங்களா? ஒரு சமாதானத்தை ஆண்டவர் கட்டளையிடுவாராம். நீங்க சொல்லலாம், நான் நம்புகிறது அவராலே வரும், அவர் என்னை என்ன வசனத்தை கொடுத்து நம்ப பண்ணினாரோ அப்படியே எனக்கு ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பவுல் அப்போஸ்தலன் அந்த கடல் பிரயாணத்துல கூட இருந்து அவங்க எல்லாம் வருத்தத்தோட இன்னைக்கு நம்ம வாழ்க்கை முடிஞ்சது, அல்லதான் எல்லாமே முடிஞ்சதுன்னு சொன்னப்போ ஆண்டவர் எனக்கு என்ன சொன்னாரோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாரையும் அவங்க என்ன செய்யறாரு? ஆண்டவர் கேட்டுனாரு. எனக்கு என்ன சொன்னாரு அதன்படி நடக்குன்னு சொன்ன ஆண்டவர் அதை அப்படியே செய்தார். ஒருவேளை இன்னைக்கு உங்க குடும்பத்துல நீங்க தேவனை அதிகமா தேடக்கூடிய ஒரு மனுஷனா இருந்தீங்கன்னா உங்கள் நிமித்தம் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்பீங்க இல்லையா, ஆண்டவர் இதை எனக்காக செய்யுங்க, என் குடும்பத்திற்காக நீங்க இதை செய்து கொடுங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது உங்க மேல் நீங்க அவர் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் இந்த நம்பிக்கையை கனப்படுத்தும்படியாக ஆண்டவர் என்ன செய்வாங்க? உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ண நீங்கள் விரும்பினதை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அந்த வசனத்தை நம்பி அவரை சார்ந்து கொண்டவங்களுக்கு அவர் நம்பிக்கையா இருக்காரு, அவர் கேடகமா இருக்காரு. இப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை என்ன? நீங்க எதிர்மறையான சூழ்நிலை பார்க்கும் பொழுது நம்பிக்கையெல்லாம் போகும். ஆனா எதிர்மறையான சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது உங்களுக்காக அவர் இல்லாதவைகளை என்ன செய்யறாங்க, அவர் முளைக்க பண்ணுவாராம். இப்போ ஆண்டவரை சார்ந்து கொள்கிறவன் தான் என்ன செய்வான், பிரச்சனையை நேர்கொண்டு ஓடி போய் அவன் சந்திப்பானாம். தேவ நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா எப்படா ஓடி போய் நம்ம ஒளிஞ்சுக்குவோம் அப்படின்னு இருப்பான். தாவீது என்ன செஞ்சா, கோலியாத்துக்கு நேராக ஓடுனானா. ஆண்டவர் இதுவரைக்கும் எனக்கு எத்தனையோ சூழ்நிலையில சிங்கத்தோட வாயிலிருந்து, கரடியோட வாயிலிருந்து, எல்லாத்துல இருந்தும் அவர் என்னை காப்பாற்றுனது போல உன்னையே நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்காக அவங்க நின்னாங்களா. தேவன் செய்வாங்கன்னு சொன்ன தாவீதுக்காக தேவன் அப்படியே சத்துருவை விழுந்து போகும்படியாய் ஆண்டவர் செஞ்சாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நீங்க அந்த பிரச்சனைய தேவனை சார்ந்து கொண்டவன் எப்படியா தைரியத்தோடு சிங்கத்தை போல தைரியமா இருப்பானாம். அப்ப நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது உலகம் தரக்கூடாத ஒரு நம்பிக்கை ஆண்டவர் நமக்கு தரும். இந்த நம்பிக்கை வேணும்னு சொன்னா நம்ம தேவ சமூகத்துக்கு வரணும், ஆண்டவரை தேடணும். அவரை தேடுகிற மனுஷனுக்கு தான் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன். அவன் உன்னையே நம்பியிருக்கிறபடியால் அவனை நீ பூரண சமாதானத்துடன் ஆண்டவர் காத்து கொள்வார் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. சந்தோஷமா இருக்கும்போது சமாதானமா இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. நல்ல எல்லாமே சாதகமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம தைரியமா சொல்லலாம், அப்படி இருக்கலாம். இந்த வேதவசனங்களை நம்ம நிறைய உதாரணம் சொல்லலாம். ஆனா நம்ம அறிக்கை எடுக்கிறதுக்கு விரோதமாக அதுக்கு பாதகமான சூழ்நிலைக்குள் நம்ம இடைப்படும் பொழுது அப்பதான் நம்மளுடைய விசுவாசம் எப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப ஆண்டவரை நம்ம உறுதியா பிடிச்சுக்கிறோமா இல்ல ஆண்டவரை விட்டு இருக்கிறோமா அப்படின்னு தெரியும். சிங்கத்தின் கெபிக்குள்ள போடுற வரைக்கும் ஆண்டவர் என்ன செய்வாங்க, தானியேல இந்த கெபிக்குள்ள போகாம என்னை காப்பாத்திக்கிங்க, இந்த முள்ளுக்குள்ள நான் விழுந்துடக்கூடாது, ராஜா வந்து உத்தரவெல்லாம் மாத்திரன்னு என்னென்னலாம் நினைச்சுக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள போற வரைக்கும், சிங்கத்தோட கெபிக்குள்ள கீழே போடுற வரைக்கும் தானியேல் இருக்கு, ஐயோ நம்ம ஜெபம் கேட்கப்படலையோ அப்படின்னு இருக்கும். ஆனா அவங்க உள்ள போனப்பதான் தெரிஞ்சது, தேவன் சிங்கங்களின் வாய்களை தன் பிள்ளைக்காக அவர் என்ன செஞ்சாங்க, கட்டி போட்டாராம். அதே மாதிரிதான் ஆண்டவர் உங்களுக்காக நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைகள் அது எப்படி இருந்தாலும் தேவன் நமக்கு முன்னாடி சென்று கோணலானவைகளை ஆண்டவர் செவ்வையாக்கி தருவாங்க. ஆண்டவர் அந்த கோணலான வழிக்குள்ள போற வரைக்கும் நமக்கு எப்படி பயமாதான் இருக்கு இல்லையா? நம்முடைய எல்லைக்குள்ள ஒரு காரியத்தை நினைச்சுக்கோங்க, சத்துருவு நம்முடைய எல்லைக்குள் தேவன் வர அனுமதிக்கிறார் என்றால் ஆண்டவர் நமக்கு வெற்றியை அடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு போகிறார் என்று சொல்லி அர்த்தம். இஸ்ரவேல் ஜனங்களை முன்னாடி போங்கன்னு சொன்னாரு. பார்வோன் சேனையும் பின்னாடி தொடர்ந்து வர அவங்களுடைய இருதயத்துல ஆண்டவர் திருப்பி விட்டாங்க.
ஒரு பக்கம் சிவந்த சமுத்திரம், இந்த பக்கம் பார்வோனுடைய சேனை. ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்காக ஆண்டவர் வெளிப்பட்டார். அவங்க நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணும்படியாக ஆண்டவருடைய கிருபை வெளிப்பட்டுச்சு இல்லையா? அதே மாதிரிதான் அவங்களுடைய எல்லைக்குள்ள சத்துரு வரும் பொழுது தேவன் அது எல்லாவற்றையும் திசை திருப்பி ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டார். அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக நிறைய சத்துரு வந்திருக்காங்களா? ஒருவேளை அந்த எல்லைக்குள்ளேயே வந்துட்டாங்க, இனி இதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய இயல அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கும் பொழுது தேவன் உங்களுக்காக நீங்க நின்று கொண்டு தேவன் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை உங்க கண்கள் காணும்படியாய் அவர் செய்வார். ஒருவேளை அது இல்ல அப்படின்னு சொன்னா ஆண்டவர் முளைக்க பண்ணுவார். இருக்குது அப்படின்னு சொன்னா அது நமக்காக அவர் என்ன ஆயத்தம் பண்ணி கொடுப்பார். சரி, இன்னும் ஒரு பாடலை நம்ம கேட்போமா?
பஞ்சு நான் ஒரு பாவியன் தஞ்சம் நின் திருத்தாளையா. பஞ்சு நான் ஒரு பாவியன் தஞ்சம் நின் திருத்தாளையா. அஞ்சல் என்றருள்வாய் பரன் பஞ்சனே மனுவேலனே. பஞ்சு நான் ஒரு பாவியன் தஞ்சம் நின் திருத்தாளையா.
சரி, இந்த பாடலை வந்து ஆண்டவரை நம்ம நேசிக்கிற பிள்ளைகளா இருந்தா அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது. சரிங்களா? அதனால சோர்ந்து போகாதீங்க. ஐயோ, என் வாழ்க்கையில நான் இப்படி எதிர்பார்த்தனே, இந்த நன்மையெல்லாம் எனக்கு வரும்னு நான் நினைச்சேனே, திடீர்னு எல்லாமே மாறி போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மனுஷருடைய எண்ணத்திற்கு அது மாறுதலா இருக்கும். ஆனா சகலத்தையும் முன்னாடி அறிஞ்ச தெய்வம் நம்முடைய எதிர்காலத்திற்கு எது நன்மையோ, நமக்கு எது அதிகமான நன்மை கொடுக்குமோ அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வதற்காகவே சில நேரங்கள் ஆண்டவர் அதை கொடுக்காத மாதிரி ஆண்டவர் செய்வாங்க. அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆனா யாருக்கு நன்மை தரும்? அவரிடத்துல அன்பு கூறுகிறதுக்கு. அப்ப அந்த காரியத்திலே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாம நடந்துட்டு எனக்கு நன்மையாக நடக்கலையே அப்படின்னு சொன்னா அது நம்மை நாமே தான் ஏமாத்தி கொள்கிறோமே தவிர ஆண்டவரை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அதனால தேவனுக்கு முன்னாடி இந்த நாள்ல நான் உண்மை அன்பு கூறுகிறது அவருக்கு பிரியமானதை நான் செய்கிறேனா அப்படின்னு சொல்லி நம்ம ஜாக்கிரதையோடு நம்ம பார்க்க கடுவோம். ஆண்டவரத்துல நம்ம இப்ப ஜெபிப்போமா?
உங்களுக்கு நன்றி செலுத்துறேன். எங்களுக்காக இல்லாதவைகளை நீர் முளைக்க பண்ணுவீர். அப்படி இருந்தாலும் ஆயத்தம் பண்ணி எங்களுக்கு கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. உம்மிடத்துல நாங்க உண்மையான அன்போடு அன்பு கூர்ந்து அந்த நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைந்திருக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காலை வேளையில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.